வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வியாழக்கிழமை 2025 11ஆம் மாதம் 20ஆம் தேதி மிகவும் ஒரு சிறப்பான நாளாக இன்றைய நாள் அனைவருக்கும் அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். இன்றைக்கு விருந்தோம்பத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பார் நல்விருந்து வானத்தவர்க்கு. அதாவது வள்ளுவர் பெருமான் சொல்றார், செல்விருந்தோம்பி வரவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்று சொன்னால், வந்த விருந்தினர்களை அனுசரித்து உபசரித்து சந்தோஷமாக எல்லாம் விருந்தோம்பி கொடுத்து அவர்களை வழி அனுப்பி வைக்கும் போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனை, அப்படி நிற்கிறவனை. அப்போ பாருங்க, சந்தோஷமாக வழி அனுப்பி சிச்சமத்தில் கொடுத்தாவே கூட வழி அனுப்பி வேறு யாரும் வருவனும் ரெண்டு அதையும் வரக்கூடிய விருந்தினரையும் ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனை புகழ்வானில் இருப்போர் இறைவன், இறைகுலங்கள், தேவர் குலங்கள் நல்ல விருந்தினர் என்று வரவேற்று போற்றுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அருமை அருமை. ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். செய்திகளுக்கு புத்த பகவான் திருகோணமலையிலே புத்த பகவானை தூக்கி பறித்து அவரை கொண்டு சென்று கஷ்டப்படுத்தி அந்த புத்த பகவான் என்ற பிரச்சனை பயங்கரமாக பூகம்பமாக போய் கொண்டிருக்கு. இதுதான் பிரச்சனை. எங்கே பார்த்தாலும் புத்த பகவான், புத்த பகவான், திருகோணமலை புத்த பெருமான் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். புத்தர் சிலை. இந்த புத்த சிலையால் பாராளுமன்றங்கள் எல்லாம் கட்ட கட்ட கட்டன்னு கிடக்குது. அப்புறம் எல்லாரும் அதை பற்றி தான் பேசுகிறார்கள். நேற்று கௌரவ சிவஞான சிறிதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், தங்களுக்கு இந்த சயித் பிரேமதாசாவினுடைய கதை தான் ஒரு வினோதமாக இருந்தது. அந்த புத்த பகவானை எடுக்காதீர்கள், அதில் இருந்த அந்த சிலையை எடுக்காதீர்கள், இது ஒரு தேசிய பிரச்சனை. அப்போ புத்த பெருமான் தேசிய பிரச்சனை ஆயிட்டார், அவர் தேசியத்துக்குள்ளே உள்ளிட்டுட்டார். அப்போ தேசிய பிரச்சனை இதெல்லாம் எடுக்கக்கூடாது என்று சொன்னது அவர் தமிழ் மக்களுக்கு செய்த துரோகம். தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு நிறைய வாக்கு போட்டுவே, அவர் வந்தால் எல்லாம் நடக்கும் என்று செய்தவை, எங்களுடைய அரசியல்வாதிகள் அவர்களுக்கு உதவி செய்தவர்கள், அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தவர். அப்படி இருக்க இந்த மனுஷன் திடீரென்று பார்த்தா ஆவேசமாக எழுப்பி இதெல்லாம் தூக்கக்கூடாது, இது என்ன செய்றீர்கள், அதெல்லாம் ஒரு தேசிய பிரச்சனை என்று சொல்லி போட்டார். இது புல அந்த கதையை இவர் மீளப்பெறணும், சயித் பிரேமதாசா மீளப்பெறணும், தமிழ் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்காட்டி இவர் தமிழ் மக்களுக்கு செய்கிற துரோகம், தமிழ் மக்கள் இவருக்காக வாக்களித்த மக்களுக்கு இவர் செய்கிற துரோகம் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல விஷயம். அப்போ இப்போ சயித் பிரேமதாசா என்ன செய்ய போகிறார் என்று தெரியல. அதை விட சாணக்கியன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சொல்லியிருக்கிறார், புத்த சிலை அதில் இருக்கும் வரைக்கும் இது ஒரு அடையாளம். என்ன, இப்பத்திய அரசாங்கம் இன மத பேதம் பார்த்திருக்கு, இனவாதம் இருக்குது இந்த அரசாங்கத்துக்குள்ள என்றது எங்களுக்கு அப்படியே நெட்டிச்சு நெட்டிச்சு சொல்லி கொண்டே இருக்கு, ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்குன்னு சொல்றார். புது தீராது, அந்த சில பிரச்சனை தீரும் வரையும் இனவாதம் என்ற ஒரு எங்களுடைய அரசாங்கம், இப்போ இருக்கிற அரசாங்கம் இனவாதத்தை பார்த்திருக்குது, செய்திருக்கின்றது, அதில் மாற்றம் இல்லை, அது ஒரு நினைப்பை ஊட்டி கொண்டிருக்கும். உண்மைதான், அப்படிதான் ஜனங்க. இப்போ அன்றைக்கு அந்த புத்த பகவான் பிரச்சனையில எப்பன்னு எங்களுடைய ஆக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய சஞ்சலம். அப்படி அன்று அரசாங்கம் பிடிச்சி இப்படி இவர் தானே நம்பினாங்க, இவர் பிடிச்சி போட்டார். ஐயோ, அவர் பரவன்றது ஒரு அடி அடித்து நிப்பாட்டிட்டார் கதையை. நின்றாலும் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம், இவற்றை அரசாங்கத்தை இதைத்தான் நம்பினாங்கள், இதுவும் அதுவும் அப்படியா போச்சோ, அப்போ அதுதான் இதோ இதுதான் அதோ என்ற ஒரு சந்தேகம் எல்லாம் வந்துட்டுது மக்களுக்கு. அப்போ அந்த ரீதியிலே இது ஒரு பிரச்சனையாகத்தான் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த புத்த பகவானுடைய பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு காணும் வரைக்கும் இப்போ வழக்கு வருகிற மாதம் இருக்குத்தானே, அதிலே தான் தெரியும் தீர்ப்பு என்ன மாதிரி என்று போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். ரைட். மற்றதொன்று, இந்த தமிழரசு கட்சி, எங்களுடைய தமிழரசு கட்சி இப்போ தமிழர்களின் முக்கிய பிரதிநிதிகள் என்று ஒரு காலம் உண்மையிலே இருந்தது. மக்கள் நம்பினவர்கள், மக்கள் அதை போற்றினவர்கள், தமிழரசு கட்சி தான் எங்களுடைய பிரதிநிதிகள், அவர்கள் தான் எங்களுக்கான கதையை சொல்பவர்கள் என்றெல்லாம் இருந்தது. அது இப்போ ஒரு பேச்சளவிலேயோ ஏதோ இருக்குது, அவர்கள் தான் என்று தலைமையான கட்சியாக. அப்போ அப்படி இருக்கிற கட்சித்தான் நாங்களும் கதைக்கோணும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்களை இவர்கள் முதல் கதைக்க சொல்லி நேரம் கேட்டோண்டு இருந்தவர் கேட்டு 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 இப்போ நேரம் ஒரு மாதிரி கொடுப்பட்டு ஏதோ அவர் சொன்னதை செய்துட்டார் ஜனாதிபதி, கண்டு கதைச்சிருக்கிறார். நேற்று சந்தித்திருக்கிறார்கள். அப்போ சந்தித்தது மட்டுமில்லை, இதில் தலைவர், அவருடைய தமிழரசு கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் உட்பட பலர் பங்கு பெற்றிருக்கிறார்கள். நல்லபடியாக இது ஒற்றுமையாக எல்லாரும் பங்கு பெற்றிருக்கிறோம். இல்லாட்டி அதுக்குள்ளேயும் பேர்ந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கும், யார் சந்திக்கிறேன் யார் சந்திக்கிறேன், நீ வாரியோ நான் போறியோன்னு சொல்லி என்ன கடிதம் போடலை உணவு கடிதம் போடலை என்றெல்லாம் சிக்கல் இல்லாமல் நேர போய் சந்திச்சிருக்கிறோம். அது பெரிய ஒரு விஷயம். எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இப்போ பேட்டி கொடுத்திருக்கிறார். அவரை பேட்டியை பார்க்கின்ற போது அவர் 1.5 மணி நேரம் சும்மா இல்லை, 1.5 மணி நேரம் கதைச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அவர் நேரத்தை ஒதுக்கி 1.5 மணி நேரம் கதைச்சிருக்கிறார், மிகவும் ஆறுதலாக கதைச்சிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். தாங்கள் தங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறோம், ஒன்றும் இல்லை. இப்போ 1.5 மத்தியானம் கதைச்சதை உங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்லாது, 1.5 மத்தியானம் காய்ச்சது நான் சுருக்கமாக தான் சொல்கிறேன். நாங்கள் எல்லாத்தை பற்றி அரசியல் தீர்வு விடயத்தை பற்றி, அரசியல் தீர்வு விடயம் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லியிருந்தவர் எல்லாம் நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான இது உடனடியாக எடுப்போம் என்று சொல்லி அதை பற்றி கேட்டுக்கிறேன். என்ன நீங்கள் ஒன்றும் செய்யலை தானே என்று சொல்லி, இல்லை நாங்கள் தை மாதத்துலேருந்து இதை பற்றி ஒரு தீர்வு விடயத்தை பற்றி கதைப்போம், தொடர்ந்து கதைப்போம் என்று எல்லாம் சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி. மாகாண சபை தேர்தலை பற்றியும் கேட்டு நாங்கள் மாகாண சபை தான் கொஞ்சம் இழுபடுற மாதிரி கிடக்கு உடனடியாக நடக்கொண்டு நாங்கள் செய்த நாங்கள் தானேப்பா உள்ளூராட்சி தேர்தலெல்லாம் வச்சிட்டோம் உடனே கொஞ்சம் வெப்பம் பயப்படாதேங்க கொண்டெல்லாம் சொல்லியிருக்கிறேன். மற்ற அந்த அரசியல் கைதி விடுதலையை பற்றி அது இப்படி அரசியல் கைதிகள் இல்லைன்றாங்க, இருக்குன்றாங்க, ஒன்றும் இல்லைன்றாங்க. இப்போ 8 பேர் தான் இருக்குன்னு சொல்கிறேன். சரி, அந்த 8 பேரை விட்டுங்களப்பா, அவங்க ஒரு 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 ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு ஒரு பிரச்சனை இல்லாமல் விடக்கூடிய ஆட்கள் அதுக்கு வச்சு கொண்டு இருந்து ஏன் அதையும் விட சொல்லி எல்லாம் கதைச்சிக்கிறேன். மற்ற மாவீர துயிலும் இல்லங்கள் விடுவிக்கிற பிரச்சனைகள் பற்றி எல்லாம் கதைச்சிருக்கிறேன். எல்லாம் சாதகமாக தான் நடந்ததுக்கு. மற்ற திருவண்ணாமலை பிரச்சனையை பற்றியும் கதைச்சிருக்கிறோம். அது சரி, அதை சொல்லிக்கிறார். அது வழக்கு போட்டுருக்கு. இப்போ அதில் ஒரு புதிய நிர்மாணங்கள் ஒன்று செய்யலான்னு சொல்லியிருக்கு தானே. அப்போ அதை அப்போ பிரச்சனை இல்லாமல் தானே அவடம் இருக்கும். ஆகையினாலே அதை பற்றி பார்ப்போம் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறோம். 13ஆம் திருத்த சட்டம் தான் அந்த அரசியல் தீர்வுக்குள்ள கதைப்பினம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ ஏதோ ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும், அது வெகு விரைவில் வரும். மாகாண சபை தேர்தலாம் கொஞ்சம் போகும் என்று சொல்லப்படுகிறது. ரைட். இனி இந்த எங்களுடைய நாமல் ராஜபக்ச அவர் தான் இப்போ 21ஆம் தேதி இந்த பிரச்சனை அந்த கூட்டங்களெல்லாம் கொண்டு வர போகிறார், பெரிய ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறாருன்னு சொல்லி இப்போ அது ஒரு பிரச்சனைனா பொது ஜன முக்கியம். அவர் தானே பாராளுமன்ற உறுப்பினர், பொதுஜன முன்னணியின் ஒரு உறுப்பினராக இருந்தவர். அவர் நாமல் ராஜபக்சவுக்கு பாதாள உலக குழுவுடன் ஒரு தொடர்பு இருப்பதாக கதையாக கிடக்கா. அப்போ அதை என்னோட அமைச்சரா இவர் எங்களுடைய ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார். 18ஆம் தேதி பாராளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். 18ஆம் தேதி கதைச்சிருக்கிறார் பாராளுமன்றத்தில். இது இவருக்கு பிரச்சனை இருக்குது. இந்த இந்தோனேஷியாவிலேருந்து கொண்டு வந்து தானே அங்கே பிடிச்சி அந்த இந்தோனேஷியாவிலேருந்து கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டு அந்த திட்டமிட்ட குற்ற கும்பல் என்று இருக்குதானே, அவர்களுடன் சேர்ந்து சந்தேக நபர்களிடம் அவையிட்ட பிடிச்சி விசாரித்து விசாரணைகள் நடத்துகின்ற போது எங்கேயோ தட்டிப்பட்டு நாமலை பற்றி சொல்லி போட்டார் உனக்கு. அப்போ அதில் நாமலுக்கு வரைக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இது பாதாள உலக கும்பலுக்கும் நாமலுக்கும் உள்ள தொடர்பு அங்கே விசாரணை நடந்து இருக்கு. விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. விசாரணை எல்லாம் சரி வந்தோடனே முடிந்து பல முக்கிய விஷயங்கள் எல்லாம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனவாத மதவாதங்கள் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. அவர் இப்போ அடிச்சொண்டு இருக்கிறார். இப்போ 21ஆம் தேதி அந்த கூட்டத்துக்கு பார்ப்போம், இருந்து பார்ப்போம். அடுத்தது இந்த ஓய்வூதியமும் நிப்பாட்டப்பட்டிருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் நிப்பாட்டப்பட்டிருக்குது தெரியும் எங்களுக்கு. 1971ஆம் ஆண்டு முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்ட மூலத்தை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்த அமைச்சரவை இப்போ அமைச்சரவை அனுமதி கொடுத்துருக்கு. ரைட், அதை நிப்பாட்டணும்னு சொல்லி அந்த அளவுலேயே அதுவும் கிடக்குது. பார்ப்போம். இந்த பிரச்சனைக்கு எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான அர்ஜுனா ராமநாதன் அவர்களும் மிகவும் ஆவேசமாக பேசியிருந்தார். இடே புள்ளியார் சிலையை நீங்கள் கொண்டு வந்து நாங்கள் உள்ள வச்சா பிடிவீங்களோடா, என்னடா வெக்கம் இல்லாமல் இப்படி எல்லாம் செய்றீங்க, இடே புத்தக சிலைக்கு இந்த அளவு பாடுபடுறீங்க, நாங்கள் புள்ளியார் சிலையை வச்சா பிடிவீங்களோ, நல்ல கேள்வி. அப்போ சரி, இதுக்கு விட்டால் அதுக்கு விடுவீங்களோன்னு எல்லாம் கேட்டு அவரும் ஆவேசம், எல்லாரும் ஆவேசமாக இருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி போகிறது, புத்தகமான என்ன செய்ய போறான்னு. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.